அனைவருக்கும் வணக்கம். கரூரில் நடந்த பெருந்துயரத்தை பற்றி விவரிக்கிறது இந்த காணொலி. இரண்டாம் கட்ட தலைவர்கள் adhavarjuna போன்றவர்கள் எங்கு காணாமல் போனார்கள்? இந்நிகழ்விற்கு காவல்துறை தான் காரணமா? கூட்ட நெரிசல் தான் காரணமா? அல்லது நேரம் தவறி வந்ததுதான் காரணமா? முன்னாள் அமைச்சர் senthilbalaji எப்படி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தார்? அமைச்சர் anbilmahesh எப்படி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தார்? முதலமைச்சர் ஏன் இரவே வந்தார்? இந்த சம்பவத்திற்கு திமுக தான் காரணமா அல்லது vjiay காரணமா என்பதை பற்றி ஆராய்கிறது இந்த காணொலி. முதலிலே இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை, இந்த சம்மரியை நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். தவெக தலைவர் vjiay அவர்களுக்கு நாமக்கல்லிலே பேசுவதற்கு 8 மணிக்கு மேல் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் கிளம்பியது சென்னையிலிருந்து அவர் கிளம்பும் போதே 8:30 மணி இருக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கு 8:30 மணிக்கு போயிருக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணாரு, ஏர்போர்ட்ல இருந்தே 8:30 மணிக்கு தான் கிளம்பி இருக்கிறார். இப்போ அவர் திருச்சியில போய் பேச போறாரு அப்படின்னா ஓகே, போய் ஏர்போர்ட்ல இறங்கி திருச்சியில போய். ஆனால் அவர் பேச போறது நாமக்கல் பகுதியில் போய் பேச போறாரு. அங்கிருந்து பல மணி நேரங்கள் அங்கே டிராவல் பண்ணணும். அவர் வந்து முன்னாடியே கிளம்பியிருக்கணும். காலையில் கிளம்பும் போதே லேட் ஆயிடுச்சு. இது ஒரு காரணம். அதுக்கப்புறம் நாமக்கல்லில் பேசி முடித்த பிறகு அங்கேயே நாமக்கல்லிலே ஒரு 15 பேர்கிட்ட அங்கேயே மயங்கி விழுந்திருக்கிறார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் நமக்கு வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த கரூர் 2025 செப்டம்பர் 27 என்ற நாள் tamilnadu அரசியலிலே கருப்பு நாளாக அனுசரிக்கப்பட போகின்ற இந்த நாளானது கரூரிலே நடந்த அந்த துயர சம்பவம் எப்படி நடந்தது என்பதை நாம் ஆய்வு செய்வோம். முதலில் நேரம் தவறி வந்ததுதான் இதற்கு முதல் காரணமாக காவல்துறையிலே எடுத்துரைக்கப்படுகிறது. 12 மணிக்கு வருவார், கரூரிலே உரையாற்றுவார் என்று ட்விட்டர்ல போடுறாங்க, அபிஷியல் பேஜில் எக்ஸ் தளத்திலே பதிவிடுகிறார்கள். ஆனா அவர் வந்தது பார்த்தீங்கன்னா 7 மணி. 12 மணில இருந்து மக்கள் அங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவர்களுக்கு முறையான குடிநீர் வசதி, உணவு வசதி எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. ஏன்னா அவர் கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் 12 மணிக்கு அவர் வந்திருந்தாருன்னா எந்த ஏற்பாடும் அவங்க பண்ணியிருக்க தேவையில்ல, தண்ணியும் கொடுத்தது தேவையில்ல, சாப்பாடும் இல்லை, அவங்க பாட்டு வந்திருப்பாங்க, பார்த்துட்டு போயிருப்பாங்க. இது ஒரு நிகழ்வாக இருந்திருக்கும். ஆனால் தவெக தரப்பு என்ன பிளான் பண்ணுது அப்படின்னு நம்ம அலசி ஆராய்ந்தோம் என்று சொன்னால், இப்போ அந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, முடிஞ்ச உடனே ஒரு 2 மணி நேரத்தில் vjiay வீட்டில் இருக்காரு. அங்கேருந்து போறாரு திருச்சி ஏர்போர்ட் உடனே போறாரு. அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து சென்னை வராரு, சென்னையிலேருந்து வீட்டுக்கு உடனே போறாரு. இதை அவர் காலையில செஞ்சிருந்தாருன்னா இந்த சம்பவமே நடந்திருக்கிறாரு. 40 பேர் இருந்திருக்க மாட்டார்கள். இவங்க என்ன பண்றாங்க, கூட்டம் சேரட்டும் கூட்டம் சேரட்டும்னு வெயிட் பண்றாங்க. ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து விட்டது, ஓகே இப்போ வரலாம்ப்பா அப்படின்னு வராங்க பொறுமையா. அங்க இருக்கிற பாயிண்ட்ல இருக்க கூட்டம் வேற, இவர் கூட வர கூட்டம் வேறு. அட்லீஸ்ட் இவங்க பாயிண்ட் யாச்சும் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 5 பாயிண்ட், நாமக்கல்ல இருந்து கரூர் 2 பாயிண்ட், 2 பாயிண்ட்ல மக்களை போட்டு அடக்கி அப்படியே கூட்டம் இருப்பது போல் காண்பிப்பதில் அவர்களுக்கு என்ன அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்பது நமக்கு தெரியவில்லை. கூட்டத்தை காமிக்க வேண்டும், இவ்வளோ பேர் வராங்க விஜய் நோக்கி, ஓகே வராங்க, ஓகே, அதை ஏன் நீங்கள் வந்து புஷ் பண்ணுறீங்க? நீங்கள் 12 மணிக்கு வந்திருந்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு சுமாரான கூட்டம் இருந்திருக்கும். ஆனால் அந்த தகவல் போயிருக்கிறது தவெக குழுவிற்கு. அவர்கள் என்ன பண்ணுறாங்க, பொறுமையாக வராங்க. சரி கூட்டம் வரட்டும் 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 வரட்டும்னு 7 மணி வரைக்கும் கடத்தி ஒரு கூட்ட நெரிசலை உருவாக்கி அனுமதி வாங்கியது 10,000 பேர் மினிமம் வருவாங்க, 10,000 பேருக்கு அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் வந்தது அதற்கு மேற்பட்ட கூட்டம் என்பது காவல்துறையிலேருந்து நமக்கு தகவல் வருகின்றது. ஸோ இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நேரம் தவறி வந்தது இந்த விபத்திற்கு முக்கிய காரணமாக நாம் பார்க்கிறோம். காவல்துறை எங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறது. மற்ற கட்சிகளை விடவெல்லாம் தவெகவிற்கு காவல்துறை கட்டுப்பாடு விதித்தது. இன்று நான் சமூக வலைதளத்தில் சில வீடியோலாம் நான் பார்க்கும்பொழுது சில பேர் கோவப்பட்டு சொல்றாங்க, பர்மிஷன் கொடுத்துடக்கூடாது, ரோட்ல அவங்கள விடக்கூடாது என்று ஆதங்கமாக பேசுகிறார். இதெல்லாம் நடந்துடக்கூடாது, அசம்பாவிதம் எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் காவல்துறை உங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறது என்பதை நீங்கள் முதலில் தவெக தொண்டர்கள், தலைவர் விஜய் உட்பட அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கட்டுப்பாடுகளை காவல்துறை விதிக்கிறது? உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, உங்கள் தொண்டர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் கட்டுப்பாடுகள் விதிக்கிறது. அதை நீங்க வந்து நெகட்டிவா எடுத்துக்கிறீங்க. திமுக எங்களை ஒடுக்குது, அரசு எங்களை முடக்குது என்று நீங்கள் தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். அந்த தவறான புரிதலின் விளைவாகத்தான் இன்று கரூரிலே 40 உயிர்கள் தமிழ்நாட்டிலிருந்து விடைபெற்றிருக்கிறது. இன்னொரு ஃபேக்டர் கூட்ட நெரிசல். கூட்ட நெரிசல் ஏன் ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னதான், நேரம் தவறி வர வர கூட்டம் சேர்ந்து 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 அவர் விஜயை பின்தொடர்ந்த கூட்டம் சேர்ந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்படி ஒரு கோர சம்பவம், பெருந்துயரம் கரூரிலே ஏற்பட்டிருக்கிறது. சம்பவம் நடைபெற்றுவிட்டது. உடனே தவெக சார்பில் சில கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. அதற்கான பதிலாகவும் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். senthilbalaji எப்படி அங்கு உடனே வந்தார்? anbilmahesh அமைச்சர் உடனே வந்தார். ஆம்புலன்ஸ்கள் எப்படி உடனே, இவ்வளோ ஆம்புலன்ஸ் எப்படி உடனே வந்தது? ஓ, இது திட்டமிட்ட சதி, திமுக சதி செய்து விட்டது என்று தவெக குற்றம் சாட்டுகிறது. நான் இந்த கேள்விகளெல்லாம் ஒரே ஒரு வார்த்தையிலும் பதில். அமைச்சர் senthilbalaji எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் அங்கே அருகில் தான் இருக்கிறார். சம்பவம் விரைந்து முதலமைச்சர் அழைத்த பிறகு உடனே வருகிறார். அதே போல முதலமைச்சருக்கு எப்படி உடனே தகவல் போனது என்று ஒரு சில்லியான ஒரு 10 கொஸ்டின் எல்லாம் கமெண்ட்ல போட்டுட்டு இருக்கிறீங்க. பார்த்தோம். முதலமைச்சருக்கு எப்படி ஒன்று, முதலில் முதலமைச்சருக்கு தான் ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நாட்டினுடைய முதலமைச்சருக்கு தான் முதலில் தகவல் தெரிவிக்கப்படும். செய்திகளுக்கு வருவதற்கு முன்பே, செய்திகள் வருவதற்கு முன்பே முதலமைச்சருக்கு தகவல் தெரிவிக்கப்படும். ஏன் முதலமைச்சருக்கு எப்படி தகவல் தெரிவிக்கும்? anbilmahesh எப்படி உடனே வந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. முதலமைச்சர் பேட்டியில் சொல்கிறார், அன்பில் அவர்கள் தஞ்சாவூர் சென்று கொண்டிருந்தார். நான் அவரை அழைத்து உடனே கரூருக்கு செல் என்று சொன்னேன். அந்த தஞ்சாவூர் அவர் டிராவல் பண்ணிட்டு இருக்கார், தஞ்சாவூர் கூட போல. இன்கேஸ் அவர் தஞ்சாவூர்ல இருந்திருந்தாலும் அங்கிருந்து டிராவல் டைம் ஒரு 2.5 hours தான் காட்டும் மேப். அமைச்சருக்கு எப்படியும் கான்வாய் இருக்கும், அவர் எப்படியும் ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரத்திலே அவர் அங்கே வந்து சேர்ந்திருக்க முடியும். இது ஒரு ஃபேக்ட், எல்லாமே ஃபேக்ட் தான் அங்கே நடந்தது. ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க, சதி நடந்து விட்டது என்று சொல்கிறார்கள். உண்மையிலே சதி செய்தது தவெக தொண்டர்களும் தலைவர் விஜயும் அவர்கள் தான். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, விஜய் ஏன் வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த மரணமடைந்தவர்களுக்கோ அல்லது இப்போது பாதிக்கப்பட்டவர்களை ஏன் வந்து பார்க்கவில்லை என்று நாம் ஒரு கேள்வி எழுப்பினால் அதற்கு அங்கிருந்து ஒரு பதில் என்ன வருகிறது என்றால், மறுபடியும் விஜய் வந்தாரு அப்படின்னு சொன்னால் கூட்ட நெரிசல் ஏற்படும், அதனால முன் விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் அவர் கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு சென்று அன்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தார். அது எப்படி என்று நீங்கள் தான், பார்ப்பவர்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். சரி, விஜய் விட்டுருங்க, சரி அவர் வந்தால் கூட்டம் வரும், சரி ஒத்துக்கிறோம். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் adhavarjuna, நிர்மல்குமார், தேர்தல் வியூக வகுப்பாளர், அந்த வகுப்பாளர், இந்த எல்லா யூடியூப் சேனல்லையும் ஒருத்தர் பேட்டியா கொடுத்துருந்தார், பட்டிமன்ற பேச்சாளர். அவர் எங்க தான் போனாருன்னு தெரியல, ஆளையே காணும். எதுவும் பேச தேவையில்ல, ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட ஒரு பதிவிட முடியலன்னா யார் மீது தவறு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கிறது, நம்முடைய வியூகங்கள் எல்லாம் தவறாகி போய்விட்டதே என்று தவெக மனம் வெம்பி இப்பொழுது நீதிமன்றத்தை நாடுகின்றது. என்ன கேட்கிறேன், நிர்மல்குமார் அவர்கள் இந்த நீதிமன்றத்தை, அவர் குழுவினர் நீதிமன்றத்தை வந்து போய் பார்த்துருக்கிறாங்க. அந்த ஈரம், அந்த மரண ஈரம் கூட காயவில்லை. இதற்குள்ளே உங்களை புனிதராக நீங்கள் காட்டிக்கொள்வதற்கு, நீதிமன்றத்தை நாடுவதற்கு மக்களிடம் வந்து செல்லுங்கள். மாநாட்டிலே சொன்னார் அண்ணா சொல்வது போல் மக்களிடம் செல் என்று சொன்னார் அண்ணா. எங்கே வந்தீர்கள்? மக்களிடம் தப்பித்து ஓடிவிட்டீர்கள். நீதிமன்றம் செல்ல நேரம் இருக்கிறது, பத்திரிகையாளர்கள் சந்திக்க நேரம் இல்லை, மக்களை சந்திக்க நேரம் இல்லை. இரண்டாம் கட்ட தலைவர்கள் bussyanand உட்பட adhavarjuna உட்பட யாராவது ஒருத்தராவது வந்து மருத்துவமனையிலே உங்களால் விளைந்த அந்த விளைவுக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்க வேண்டும், மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த நிகழ்விற்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டது யார் என்று சொன்னால் நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள். எந்த முதலமைச்சரை நீங்கள் மன்னர் என்று விமர்சித்தீர்களோ, எந்த முதலமைச்சரை நீங்கள் அங்கிள் என்று கேலி கிண்டல் செய்தீர்களோ, எந்த முதலமைச்சரை சிஎம் சார் என்று கிண்டலாக கூப்பிட்டீர்களோ, அந்த மன்னர் தான், அந்த அங்கிள் தான், அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் களத்திற்கு வந்து இறந்த உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தி மக்களுக்கு ஆறுதல், அந்த நேரத்தில் ஆறுதல். அவருக்கு என்ன சொன்னாலும் நம்ம வீட்டில் நடந்தால் தான் நமக்கு தெரியும், என்ன சொன்னாலும் ஈடில்லை. ஆனால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து நமக்கு ஆறுதல் சொன்னார் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல். இதெல்லாம் எப்போது நடக்கிறது? இரவே அவர் சொல்றார் பேட்டி கொடுக்கின்ற பொழுது, காலையில் 9:30 மணிக்கு தான் நான் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். நாளை என்னால் வீட்டில் உட்கார முடியல, டிவியை பார்க்க முடியல, என்னுடைய மனம் ஏற்க முடியவில்லை என்று வருந்தி நான் உடனே இங்கு இரவு வந்து விட்டேன் என்று சொல்றார். இதுதான் மக்கள் ஆட்சி, இதுதான் டெமோக்ரஸி. மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், மக்களுக்காக களத்தில் மக்களோடு நிற்பவர் தான் மக்களின் முதலமைச்சர். இதுதான் டெமோக்ரஸி. அவர் மன்னர் இல்லை, அவர் அங்கிள் இல்லை, தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாட்டின் முதலமைச்சர். தவெக தலைவர் விஜயை விட்டுருங்க, இரண்டாம் கட்ட தலைவர்களை கூட விட்டுருங்க. இந்த ரசிகர்களை பார்த்தால் எனக்கு சற்று பயமாகவே இருக்கிறது. We stand with you Vijay அண்ணா, எதை பத்தியும் கவலைப்படாதீங்கண்ணா, 26ல பார்த்துக்கலாம்ண்ணா. ஏன்டா மனசாட்சி இல்லையாடா, அடக்கம் கூட பண்ணல, அதுக்குள்ள அரசியல் பேச ஆரம்பிக்கிறாங்க. விஜயே நினைச்சா கூட இவங்க விட மாட்டாங்க. நான் நினைச்சேன் தலைவர் அப்படி இருக்கனால தான் தொண்டர்கள் இப்படி இருக்கிறாங்க, ரசிகர்கள் இப்படி இருக்காங்க. நான் இப்போதான் எனக்கு புரிந்தது, ரசிகர்கள் இப்படி தற்குறிகளாக இருப்பதனால்தான் விஜய் அப்படி நடந்து கொள்கிறார், அவர்களுக்கு ஏற்றார் போல் அவர் நடந்து கொள்கிறார் என்பது இவர்கள் மூலமாக தெரிந்து கொள்கிறார். தவெக ரசிகர்களுக்கு இந்த காணொளி மூலமாக நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், முதலில் உங்களை நீங்கள் அரசியல் படுத்துங்கள். 26லே ஜெயிக்கிறோம், அண்ணன் தான் முதலமைச்சர். ஒரு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலிலே களத்திற்கு வர வேண்டும், மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொள்ள வேண்டும், மக்களோடு உரையாட வேண்டும். எனவே நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 40 பேர்ல அப்பாவிகள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. கட்சிக்கார் கூட எத்தனை பேர் செத்தாங்கன்னு, பச்சிளம் குழந்தைகள் என்ன பாவம் செய்தது, இந்த பெண்கள் என்ன பாவம் செய்தார்கள், எல்லாம் பாமரர்கள். இந்த குற்றத்தை தமிழக வெற்றி கழகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்களிடம் விஜய் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இது ஒரு புறம். இன்கேஸ் நம்முடைய முதலமைச்சர் சொன்னது போல விசாரணை குழு ஆய்வு நடத்துகிறது, அது யார் மேலே வேணாலும் தவறு இருக்கலாம். இது போன்ற துயர சம்பவங்கள் இனி தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்க குழந்தைகளை தயவு செய்து வீட்டிலேயே விட்டு விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற ஒரு நிகழ்வு இனி தமிழ்நாட்டில் நடக்காமல் பார்த்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.